என் கூற தெய்வமே, நம்பினால் கெடுவதில்லை. இது நான்கு மறை தீர்ப்பு. நான் நம்புறேன். கொட்டுப்பா கொட்டு, மனம் போல கொட்டு. என்ன இவ்வளவு பெருசா இருக்கு? தங்க கட்டியாவே போட்டாரா?
ஐயோ அப்பா, அது தங்க கட்டி இல்ல, கருங்கல்.
கல்லா? கூர தெய்வமே, என்ன ஆச்சு? கல்லு கல்லு, ஐயோ தலை கையோ ஐயோ.
சொன்னது நீ தானா? எம்மாடி ஐயரிடம் நேற்று சொன்னது நீ தானா? சொல் சொல் என் உயிரே. ஏய்
சொக்கா, டேய் சொக்கா, தனியும் பிடிச்சது. இந்த நேரம் பார்த்து எங்க போய் தொலைஞ்சதுன்னு தெரியலையே. பரவாயில்ல, கையில் இது இருக்குல்ல.
அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி. அடி சிவகாமி மகனை சண்முகனை குகனை இவனை சிந்தனை செய் மனமே மனமே. ஐயோ
எந்த உனக்கு? நான் அப்ப இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். என் மருமகளை பார்த்து கிண்டல் அடிச்சு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன். நான் மிலிட்டரிக்காரனா? நான் என்ன பயந்துருவேனா? உன்னை ஒரே ஆட்டி.
கூர தெய்வம், கூர தெய்வம்.
கூர தெய்வமா?
ஆமா, கூர தெய்வம்.
என்ன கூர தெய்வம்?
அதாவது கூர தெய்வத்தோட அருள் இங்க ஏதோ ஒரு வீட்டு கிடைச்சிருக்கு. அது எந்த வீடுன்னு தான் சிந்தனை செய் மனமேன்னு சொல்லி திங்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
கூர தெய்வத்துக்கும் உனக்கு
நெருங்கிய சம்பந்தம், ரொம்ப ரொம்ப நெருங்கிய சம்பந்தம்.
நெருங்கிய சம்பந்தம். கூர தெய்வத்துக்கு அருள் வந்தா என்ன கொடுக்கு?
கூரை வழியா பணத்தை கொட்டும்,
கூர தெய்வத்துக்கு கோபம் வந்தா
கருங்கல்ல மேல போடும்.
ரொம்ப கரெக்ட். ஒன்னு அடிக்கிறதுக்கு சாட்டை குச்சி எடுத்து வந்தேன். கூர தெய்வத்துடைய கோபத்திலிருந்து தப்பிக்கிறா இருந்தா என்ன பரிகாரம் பண்ணணும்?
திங்கிங்.
பெருசு, வெட்டு வெடியால உனக்கு ஒண்ணு வேலை வெட்டி கிடையாதா? ரோட்ல போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் உட்கார்ந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்க.
இல்லம்மா, தம்பிக்கிட்ட எக்கச்சக்கமான சமாச்சாரம் இருக்கு.
என்ன எக்கச்சக்கமான சமாச்சாரம்?
ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது நீங்க சூட்டுக்கோல் எடுத்துட்டு துரத்தி தான் உங்க பையனே ஊரு விட்டு ஓடுனான்.
ஐயோ, இந்த மாதிரி இனிமே தம்பிய பத்தி ஒரு குத்தமும் சொல்லப்படாது. எல்லாம் கண்ணுல பார்த்த மாதிரி உள்ளத உள்ளபடி எடுத்து சொல்லுது.
ரொம்ப தான் மெச்சிக்காத. அந்த ஆள் பத்தி உனக்கு சரியா தெரியாது. நான் ஒரு நாள் ஆத்துக்கு போகையில புறவுக்கே வந்து விசில் அடிச்சாப்ல.
அது தப்பாச்சே.
இல்ல, அதுல பாருங்க, மத்த சாமி எல்லாம் வந்து பாட்டு பாடி கும்பிடுறோம். இந்த கூர தெய்வம் மட்டும் ஸ்பெஷல். விசில் அடிச்சு கும்பிட்டோம்னா இம்மீடியட் எஃபெக்ட். அது விசில் அடிச்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது உங்க மருமக கிராஸ் பண்ணிட்டாப்ல.
அவ்வளவுதானா?
அவ்வளவு.
தப்பு இல்லம்மா, எல்லாம் ஒரு காரண காரியமா தான். நீங்க விசில் அடிக்கலாம்.
அடிக்கலாங்கிறீங்க? உட்காருங்க.
அப்படி.